கிருஷ்ணகிரியில் கோ ஆப் டெக்ஸ் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை மாவட்ட ஆட்சியர் திருமதி கே.எம். சரயு அவர்கள் துவங்கி வைத்து இந்த ஆண்டுக்கான விற்பனை இலக்க ரூபாய் 2 கோடியே 10 லட்சம் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவின் மிகப்பெரிய கைத்தறி நிறுவனமாக விளங்கும் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனம் ஆண்டுதோறும் தீபாவளி விழாக்கால சிறப்பு தள்ளுபடி விற்பனை செய்து வருகிறது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவங்கப்பட்டுள்ளது. அதன்படி கிருஷ்ணகிரியில் செயல்பட்டு வரும் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் குத்துவிளக்கேற்றி வைத்து துவங்கி வைத்தார். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர் கே.எம். சரயு அவர்கள் வடிவமைப்புகளில் அசல் வெள்ளி ஜரிகையுடன் காஞ்சிபுரம் பட்டு புடவைகள், ஆரணி பட்டு, சேலம், தஞ்சாவூர் பட்டு மற்றும் புதிய வடிவமைப்புகளில் வெண்பட்டு போன்ற பட்டுப்புடவைகளும் கோவை, மதுரை, திண்டுக்கல், பரமக்குடி, திருச்சி மற்றும் சேலம் பகுதிகளில் தயாராகும் அனைத்து இதர காட்டன் புடவைகள், கலம்காரி காட்டன் புடவைகள் நேர்த்தியான வண்ணங்களில் உருவாக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் 30% வரையில் சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து புத்தாடைகள் வாங்கி மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். மேலும் நட்பு தீபாவளி பண்டிகை விற்பனையாக ரூபாய் 210 கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வண்ண வண்ண ரகங்களில் உருவாக்கப்பட்ட காஞ்சிபுரம், ஆரணி பட்டுப்புடவைகளை மாவட்ட ஆட்சியர் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். முதல் விற்பனையை மாவட்ட ஆட்சியர் சரயு அவர்கள் தொடங்கி வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.